ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு க ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பகல் ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர் பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில ஒன்னாம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி ரெண்டாம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசி உங்களுடைய ராசிநாதன் தான் குரு பகவான். உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் தான். உங்களுடைய ராசிநாதன் ஒரு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசியில இருந்து பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்துல இருந்தார். இன்னைக்கு இரண்டாம் இடம், அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆஹ் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ரெண்டு மணி பன்னெண்டு இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடையுது. அப்ப குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய ஒன்பதாம் இடமான லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வையா டைரக்டா பாக்குறாரு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பாக்குறாரு. அப்ப குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம். இந்த பெயர்ச்சியில குரு பெயர்ச்சியில நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் பொருந்தும். ஏன் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே பொது பலன் தான். இந்த பொது பலனாகப்பட்டது எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் பொருந்தது அப்படின்னா மிச்சம் வந்து ஏன் பொருந்தாது அப்படின்னா அவரவருடைய விதி பலன், விதி ஜாதகம், ஜனன ஜாதகம், அந்த ஜனன ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்து தான் இதுல நல்லது கெட்டது தெரியும். இந்த ஜாதகர் வாழ்க்கையில கடைசி காலம் வரைக்குமே நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்காரா கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயமே தீர்மானிக்க முடியும்.
ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே எழுதப்படுறது இல்லை ஜாதகம். ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ அந்த கரு உருவாகிறதுல இருந்து கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இருந்துச்சு இந்த குழந்தை, செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறது தான் விதி ஜாதகம். அப்போ ஒரு குழந்தை வந்து கரு உருவாகும் போது அதோடைய ஜனன ஜாதகம் விதியும் தீர்மானிக்கப்படுது. அந்த விதி ஜாதகம் எந்த அமைப்புல இருக்கோ அதை வச்சுத்தான் அவருடைய விதி பலனை எடுக்க முடியும். உங்களுடைய லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்காரு அப்படின்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. உங்களுடைய லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டாரு அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் உங்களை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிப்பது இல்லை. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த ராசிய மீன ராசி மீன ராசியை பொறுத்தளவுக்கு எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் அவரவருடைய விதி பலனை பொறுத்துத்தான் அமையலாம். அதைத்தான் நம்ம விதி மதி கதி இதை நம்ம சொல்றோம். உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இல்லை, உங்களுடைய தசாபுத்தி காலங்கள்னால நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இல்ல இந்த தசாபுத்தி சரியா இல்லை, விதியும் சரியா இல்லை, இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு, அது உங்களுக்கு ஒரு பலனை அளிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தா அதனாலும் ஒரு நல்லதை செய்யும். அப்ப அதுவும் நல்லது செய்யலை அப்படின்னா வாழ்க்கையில பட வேண்டிய கஷ்டங்கள் அத்தனையும் இன்ப நன் துன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்க பிறந்தவர் என்றே முடிவு பண்ணுவாங்க. அப்ப அதை வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஜாதகம் கெட்ட ஜாதகம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுதான். ஒரு ஜாதகத்தை ஒரு சிலர் வந்து பார்ப்போம், ஜோதிடர் பார்த்தாங்க அப்படின்னா எடுத்து ஓரமா வச்சிருவாங்க. ஏன் இந்த ஜாதகர் என்னதான் பார்த்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி இவர் நல்லதை அனுபவிக்க பிறக்கிற பிறந்தவர் இல்லை. ஒரு சிலருக்கு கல்யாணங்கள் லேட்டா நடக்கும், ஒரு சிலருக்கு வாழ்க்கையில ஒரு புடிமானங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அது கொஞ்சம் லேட்டா நடக்கும். இப்படியெல்லாம் இருக்கும். அவர் கஷ்டப்பட்டு அவர் துன்பப்பட்டு அவர் சம்பாரிச்சு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அவன் கஷ்டமே இல்லாம பிறக்கிறான், நல்லபடியா இருக்கேன் அப்படின்னு அவங்க அப்பா வாங்கி வச்சிருப்பாரு, அவங்க தாத்தா வாங்கி வச்சிருப்பாரு, அடிப்படையே அவன் பணக்காரனா பிறப்பான். இப்படியெல்லாம் இருக்கும். அவனுடைய சூழ்நிலை என்னங்கிறதுக்கும் அடுத்தவர்களுடைய சொத்துல வாழ்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த ஒண்ணு கூட இல்லை, குடியிருக்க கூட வீடு இல்லை, எங்க அப்பா காலத்துல எல்லாமே நான் சம்பாரிச்சு வாங்கினது அப்படின்னு சொல்லக்கூடிய நேர காலகட்டங்களும் உண்டு. அப்படி எவ்வளவு பேர் வாழ்றாங்க, வாழ்றதை கண்கூறா பாக்குறோம். எத்தனையோ பேர்த்துக்கு தலைமுறை தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, அப்படிப்பட்டவர்களையும் நம்ம பார்க்கிறோம்.
இந்த ஜாதகத்துல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எதை அனுபவிக்க பிறந்திருக்காரு அப்படிங்கிறத அவருடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். அப்போ அதனாலதான் வந்து நம்ம உங்களுடைய விதியை பொறுத்துத்தான் பார்க்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லா ஒரு அடிமை வேலை பார்க்கணுமா, ஒரு ஓனர் ரேஞ்சில் வாழணுமாங்கிறதையும் முடிவு பண்றது அதுதான் விதி ஜாதகம் தான். இந்த ஜாதகத்துல நீ வந்து அடிமை வேலை தான் பார்ப்ப அப்படின்னா, அவர் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நஷ்டத்தை கொண்டு போய் விட்டுரும், ஒரு கடனாளியா ஆக்கி விட்டுரும். வாழ்க்கையில ஒரு முன்னுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப தடுமாற்றத்தை சந்திக்கும். நீ நல்ல நிலைமையில ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு உனக்கு அமைப்பு இருக்கு அப்படின்னா, நீ அந்த நல்ல நேரங்கள் வரும்போது ஆரம்பிக்கிறிய அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரத்துக்கு சல்லுன்னு அடிச்சு கொண்டு வந்துடும். ஒரு தொழில் பண்றவர் இன்னொரு தொழில் சேர்த்து பண்ணுவாரு, அதே தொழிலை டெவலப் பண்ணுவாரு, வருமானங்களை அதிகப்படியாக ஈட்டுறதுக்கான வழிவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். அப்ப இந்த மீனராசி மீனராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனிங்கிறது ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனியினுடைய தாக்கத்துல கஷ்டம் நஷ்டம், இன்பங்கள் துன்பங்கள், லாபம் நஷ்டம் எல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும், அதை ஒரு பரிகாரமா அனுபவிக்கிற வரைக்கும் அதை ஒரு நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவான் விரயச்சனியா ஓடிக்கிட்டு இருக்காரு. அதாவது விரயம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதாவது காசாவோ பணமாவோ கையில உங்களோட இருப்புகள் இருக்கு அப்படின்னா அதை ஒரு சுப செலவா பண்ணுங்க. காது குத்து பண்றது, கல்யாணங்கள் பண்றது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு சுபமான முதலீடுகள் பண்றது, இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது விரைய செலவு. கையில இருக்க பணம் என்னமோ செலவாகணும் அப்படிங்கிறது விதி. அதை சுபமா செலவு பண்ணுங்க. இதே ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ மற்ற வழிகள்லையோ போய் செலவு பண்ணி அது போச்சு அப்படின்னா அது கைக்கு வந்து சேராத முதல்ல. அதுதான் விரைய செலவு. அப்ப சுபமா மாத்திக்கிறதும் அசுபமா மாத்திக்கிறதும் நம்ம கையிலேயே இருக்கு. அப்ப இதை பார்த்து பயன்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டியது அவரவருடைய கடமை. ஒரு ஜாதகம் நம்மள்ட்ட வந்து பாக்குறீங்க அப்படின்னா இதை இப்படி பண்ணுங்கன்னு ஒருத்தருக்கு சொல்லுவோம், ஒருத்தருக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்ப இதை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு பணங்காசுகள் கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ஒரு சுப செலவா மாத்திருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நல்லதா மாறிடும். அதுவே ஒரு பொன்னான காலகட்டம்னு தான் சொல்லணும். விரயச்சனியில சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் இருக்கும். இதே ஜென்மச்சனியில சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் இருக்கும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனி ஓடுது அப்படின்னா சனியினுடைய தாக்கம் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட்ல குருவினுடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அந்த குலதெய்வ ஸ்தானம் எல்லாமே அதுக்குள்ள வர்றதுனால உங்களுடைய குழந்தை, அதாவது கருவுகள் உருவாகுதல், குலதெய்வங்களை கண்டறியுதல். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. குலதெய்வம் கட்டுக்குள்ள இருக்கு, கட்டி கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களும் அதுல இருக்கு. அந்த ஒரு விஷயங்கள் கட்டெல்லாம் உடைச்சுக்கிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு நேரம். இந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது இந்த மாதிரி ஒரு சுபகாரியங்கள்லாம் நடக்கிறது சகஜமான ஒண்ணு. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதினால் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அங்கேயே கேது பகவான் இருக்காரு. கேது வந்து குருவினுடைய பார்வை படும் பொழுது ஒரு கோயிலே கட்டுறதுக்கான ஒரு தகுதி உண்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது ஆஹ் லாபஸ்தானம் தான். ஒன்பதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் பார்வையா பார்க்கறதுங்கிறது திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பா திருமணம் ஆகும். மறுமணம் ஆகாத ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக மறுமணமும் ஆகும். மூத்த சகோதர உறவுகள் கண்டிப்பா நீடிக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஆஹ் பார்ட்னர்ல தொழில் பண்றாங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்பு நல்ல நிலைமையில போறது, இது எல்லாமே வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஏழாம் ஒன்பதாம் இடத்தையும் ஏழாம் பறவையா பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்பாவின் வழியில வரக்கூடிய சொத்துக்கள், இந்த சொத்து சம்பந்தமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள், தனக்குன்னு ஒரு வழியை தேடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடும். அடுத்து பதினோராம் இடம். பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதரம், இளைய தாரம், சேமிப்பு பணம், இதெல்லாமே கைகூடி வரணுங்கிறது கணக்கு. அவரவர் வயதுக்கு தகுந்தாற்போல் அவரவர் நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாகியே தீரும். அப்ப இந்த ஒரு சின்ன வயசுல இருக்கக்கூடியவர்களா இருந்தா, சிறு குழந்தைகளா இருந்தா படிப்புகள்ல கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் நீடிச்சிருக்கும். அது தாண்டி இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டமாக மாறி இருக்கு இந்த மீனராசிக்கு. இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. எல்லா ராசிக்குமே பன்னிரெண்டு ராசிக்குமே மூணு மூணு நட்சத்திரம், ஒன்பது ஒன்பது பாதங்கள். இதுல வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் அதுல வரும். இந்த குரு அப்படின்னாலே சாத்வீகமான குணத்தை கொண்டவர்னு அர்த்தம்.
ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாரு, திறமைசாலியா இருப்பாரு, கௌரவமான ஒரு தோற்றத்துல இருப்பாரு, நாலு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தகுதியில இருப்பாரு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த உங்களுக்காக உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல போய் இருந்து ஐந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடமெல்லாம் பார்வையிடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்காக பனிரெண்டுல இருக்காரு. பனிரெண்டுல ஒரு அசுப கிரகம் இருப்பதுங்கிறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனி காலங்கள் கொஞ்சம் கவனங்கள் தேவை. வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கவனங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கத்துல கண்டிப்பா கவனம் தேவை. எந்த பார்வைகள் என்ன நிலைமைகள் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு கவனம்ங்கிறது தேவை. அந்த கர்ம வினையை உணர்த்தக்கூடிய தன்மை கொண்டவர் சனி பகவான். அதனால ஒன்றும் கொடுத்துட்டு பிடிப்பாரு, கெடுத்துட்டு விலகுவாரு. இல்ல கெடுத்துட்டு பிடிப்பாரு, போகையில கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப அதுக்கு உண்டான பலன் கொடுத்துருவாரு. இந்த பலனை அணு கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவிச்ச பின்னாடி ஒரு பணங்காசு நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை வீண் செலவு அடிப்போமா? அடிக்க மாட்டோம். புத்திங்கிறது அப்புறம் ஒரு உணரக்கூடிய தன்மை வந்துடும். அந்த புத்தியை உணர்த்திட்டாரு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அதுதான் சனி பகவான். அந்த சனி பகவான் தன்னைத்தானே யாரு என்று உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் நல்ல ஒரு பொன்னான காலம்னு தான் சொல்லணும். விரயச்சனியாக இருந்தாலும். ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு புதன் பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உள்ளவர் புதன் பகவான். அவர் உங்களுடைய ராசியிலேயே வந்து இந்த குரு பயிற்சி எப்ப இங்கதான் இருக்காரு மீனராசி. மீனராசியில அவருடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுதுன்னா நூறு பர்சன்ட் மதிப்பு. ஒரு கிரகம் உச்ச பலம் பெறுது அப்படின்றால் இருநூறு மடங்கு பலனை தந்துவிடும். அப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த நீசம் பெற்ற கிரகம் புதனாகப்பட்டவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தெட்டு நாள் கணக்கு அந்த மாதிரி அவர் வக்ரம் ஆகிறத பொறுத்து மொத்தத்துல அது வந்து ஒரு மாதக்கோள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இருபத்தி ரெண்டு நாள்லயும் மாறுவார், இருபத்தெட்டு நாளிலையும் மாறுவார், முப்பது நாளிலையும் மாறுவார். அப்போ அவருடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நீசமாகிறது ஒரு குறிப்பிட்ட நாள் தான். அது ஒரு பெரிய பாதிப்பை ஒன்றும் தந்துராது. ஆனா இருந்தாலும் நீண்ட நாட்கள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குதோ இந்த மாத கோள்கள் ஒரே மாசத்துல அந்த பலனை கொடுத்துரும். அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களுமே இந்த குரு பயிற்சியானது ஒரு நல்ல வாய்ப்புகளும் இருக்கு. அதையும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.